அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் எழுபத்தி ரெண்டு, செய்யுள் எழுபது. ஊர்ந்தான் வகைய கலினமா தேர்ந்தொருவன் ஆற்றல் வகைய அறம் செய்கை தொட்ட குளத்தனைய தூம்பின் அகலங்கள் தம் தம் வளைத்தன வளத்தனைய வாழ்வார் வழக்கு. குதிரையை ஓட்டுபவனுடைய திறமைக்கேற்ப குதிரைகள் ஓடும். அதே போல ஒருவனுடைய அறச்செயல்கள் அவனது ஆற்றலுக்கு ஏற்ப அமையும். குளத்தின் அளவிற்கு ஏற்ப நீர் கால்வாய்கள் அமையும். அவரவர் வருவாய்க்கு ஏற்ப வாழ்க்கை அமையும் என்று சொல்லுகிற செய்யுள். குதிரை நல்ல குதிரையாக இருந்தாலும் எவன் ஓட்டுகிறானோ அவனை பொறுத்து தான் அந்த குதிரை ஓடுவது இருக்கிறது, திறன் ஒப்பாகும். அதே போல ஒரு நல்ல அறச்செயல்களை அவனுடைய ஆற்றலுக்கு ஏற்பத்தான் செய்ய முடியும். அகலத்தில் குளத்தினுடைய அகலத்திற்கும் நீளத்திற்கும் ஏற்றவாறு தான் அதிலே தண்ணீரை சேமித்து வைக்க முடியும். அதன் மூலமாகத்தான் வாய்க்கால்களுக்கு தண்ணீரை அமைத்து கொடுக்க முடியும். அதே போலதான் ஒவ்வொருவருடைய வருவாய்க்கு ஏற்பதான் அவருடைய வாழ்க்கையானது அமையும் என்று சொன்ன செய்யுளை பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். ஊர்ந்தான் வகையை வகை அகலின மா தேர்ந்தொருவன் ஆற்றல் வகைய அகை வகைய அறம் செய்கை தொட்ட குளத்தனைய தூம்பின் அகலங்கள் தம் தம் வளத்தனைய வாழ்வார் வழக்கு. நன்றி, வணக்கம்.